ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்து எட்டயபுரத்தில் இருக்கோம். மாமா வந்து ரொம்ப வருஷமாக ஐசி ஆரம்பிக்காரு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷம், 30 வருஷம் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அவர்கிட்ட கேட்போம். அவனுக்கு எத்தனை வருஷம் ஐசி ஆரம்பிக்கியா?
இப்போ 37 வருஷம் ஆகுது.
37 வருஷம் ஆகுது.
37 வருஷம் ஆச்சு.
என்னென்ன ஐசி மாமா இருக்குது?
சேமியா, மேங்கோ.
ஆ என்ன கொடுங்க. இது மேங்கோவா?
ம் ம் ம்
இது மேங்கோவா?
சேமியா மேங்கோ வேறு,
இது சேமியா. இதா
குல்பி.
மாமா வந்து முதல்ல வந்து
ஆ குல்பி வேறு, கப்பு.
வேறு கப்பு.
சைக்கிள் மாமா வந்து முதல்ல வந்து இங்கே சைக்கிளாக வந்தார்.
ஆமாம்,
சைக்கிள் தானே வந்தியா?
ஆமாம், சைக்கிள்.
எனக்கு
எத்தனை வருஷம் வந்தியா மாமா?
சைக்கிளில் 24 வருஷம் மேலே வந்தது.
நானே மாமாட்ட 13 வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன் எங்கள் தெருவில்.
நான் எத்தனை கேளு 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 மாமாட்ட கேளு.
ஆமாம், நான் சின்ன பையன்லேருந்து மாமா எனக்கு தெரியும்.
ஆமாம், எத்தனை?
மாமா ஊர் கோவில்பட்டி.
87 ஆகுமா? 87 வந்தீங்களோ?
87ல் வந்தது.
87 நீங்கள் வருஷம் என்னாச்சு?
இன்றைக்கி 2014, சாரி
24,
24.
24 அப்படிங்கும்போது 30, 36, 37 வருஷம் ஆச்சு.
37 வருஷம், 37 வருஷம் ஆகுது. 37 வருஷம் ஆகுது.
வியாபாரம் பரவாயில்லையாம்மா?
ஆ ஆ ம் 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 ம்
பரவாயில்லையா? வியாபாரம் பரவாயில்லையா? உங்களை மீட் பண்ண நினச்சேன். ரைட்டு வாமா, ரொம்ப நன்றி. என்ன சார் ஐஸ் உனக்கு
ஆமாம், எனக்கு வந்து இது அந்த குல்பி எவ்வளோ? 10 ரூபா 20 ரூபாயா?
இது 15 ரூபா.
சரி, எனக்கு குல்பி ஒன்று கொடுத்துருங்க.
என்ன மாமா பேர் தெரியாதா? 5 ரூபாவா? கொடுத்துரு.
நீங்கள் கொடுங்க, ஃபோன்பே கிடையாது மாமாண்ட.
நீ கொடு, அதை போட்டு போயிருக்கு கொண்டா.
இல்லை குண்டு பாய், உனக்கு ஒரு ஐஸ் போதுமா?
போதும் போதும், ஒன்று போதும்.
என்ன சாப்பிட்டு முடிச்சாச்சு? கொண்டா ஐஸ் கொடுக்குறீங்களா? அது பழரசம் ஐஸ் தான்.
அது அது நிப்பாட்டேன்.
அதான் இல்லை மாமா. ஆ மொத்தம் கேளு. இப்போ இல்லை, கூட 20 வருஷமாக அவர் சைக்கிளாக வந்தார். 20 வருஷம் சைக்கிள் மட்டுமோ 24 வருஷம் சைக்கிள்.
24 வருஷம் போயிட்டேன்.
24 வருஷமாக சைக்கிள் வந்துருக்காப்புல
கோயில்பட்டிலேருந்து 15 கிலோமீட்ரு, அப்போ மட்டும் 30 கிலோமீட்டர் ஆச்சு. அப்போலேருந்து ஆமாம், நாங்கள் படிக்கிற காலத்துலேருந்து எங்களுக்கு தெரிஞ்சு ஆமாம் தெரியாத ஸ்டூடெண்ட் யாரும் இருக்க மாட்டாங்க, அவ்வளோ பேர் இருப்பாங்க கண்டிப்பாக.
மாமா. உண்மையாக எல்லா தெருவுலையும் சைக்கிளே தான் ஓட்டிப்பாங்க. இப்போ காலங்கள் கடக்க கடக்க பைக்கில் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ தான் பைக்கு. இதெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது மாமா இது அடுத்த வீக் விளாடுவோம். ஓகே மக்களே, அடுத்த வீடியோ பாபாய்.
பாய்.